திருச்சிற்றம்பலம். இன்று பௌர்ணமி. அம்பாள் துதி. களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணியாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நீதியும் கோணாத கோலுமொரு துன்பமில்லாத வாழ்வும் துயநின் பாதத்தில் உதவிப் பெரிய தொண்டரோடு கூட்டுக் கண்டாய் அலையாளி அரியதூளு மாயனது தங்கையே. ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத அகலாத அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமி அருள்வாமி அபிராமி தாயே.